om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த முருகனின் கண்கள் உன் கண்களில் பட்டுவிட்டது தானே? என் கண் உனக்கு தெரியுதுனாலே கண்டிப்பா நீ அதிர்ஷ்டசாலி பிள்ளையாக மாறிவிட்டாய் என்றுதான் அர்த்தம். என் கண்களை தொட்ட உனக்கு இனி எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும்படி நான் செய்கிறேன். யாரிடமும் சொல்ல முடியாத உன் கவலைகளையும் வேதனைகளையும் முழுவதுமாக புரிந்து கொண்டுள்ள உன் அப்பன் murugan உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். காலம் கடந்து போகுதே நினச்சி கவலைப்படாம உனக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக நான் இருப்பேன்னு தைரியமாக இரு. உனக்கான ஒன்றை சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இனிமே எல்லாமே சரியாயிரும். நீ எதற்காகவும் பயப்பட வேணாம். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் அப்பன் murugan நான் இருந்து உன் வாழ்க்கையில் நீ ஜெயிச்சு நல்லா ஆரோக்கியமா எல்லா செல்வ வளங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ துணையாக இருப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நான் உனக்கு கொடுக்கக்கூடிய மனமார்ந்த ஆசீர்வாதத்தையும் சத்தியத்தையும் மகிழ்ச்சியோட பெற்றுக்கொள். உனது கர்ம வினைகள் அனைத்தையும் காணாமல் போகச் செய்து என் மீது நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உனக்கு எல்லாவற்றையும் சிறப்பாக செய்ய போறேன். உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலைப்படாத. இனி மங்களகரமான நல்ல விஷயங்களை நல்லபடியாக நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். என் ஆசீர்வாதத்தோடு உனக்கு அனைத்து நன்மைகளும் நடக்கும் என் செல்வமே. உனக்கு நல்லது நடக்கிறதுக்கான நேரம் வந்ததால் தானே இப்போது என் கண்களை நீ பார்த்திருக்கிறாய். இனிமே உன் வாழ்க்கையும் உன் குடும்பத்தில் உள்ளவங்க வாழ்க்கையும் மிக சிறப்பானதாக இருக்கும். உன் மனசிலும் உன் வீட்டிலும் குடியிருக்கிற உன் அப்பன் murugan எல்லாவற்றையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை தருவேன். பிரச்சனைகளால் தளர்ந்து போவதை விட உன் எண்ணங்களை என் பக்கமாக திருப்பு. மனக்கவலைகளே இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் உனக்கு அமைச்சு தரப்போறேன். உனக்கு முன்பே வரும் பாதைகளுக்கு நான் ஒளியேற்றுவேன் என் செல்வமே. என்னை நம்பியிருக்கும் எல்லா குடும்பங்களையும் காக்கும் இந்த அப்பன் murugan என்னை நம்பியிருக்கும் என் செல்ல பிள்ளையாகிய உன்னை மட்டும் கைவிட்டுட மாட்டேன். இப்போது உன் வாழ்க்கையில எத்தனை துன்பங்கள் இருந்தாலும் இதை தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னை நம்பி இருக்கும் யாரையும் நான் கைவிட மாட்டேன்னு உனக்கு தெரியும் தானே? இந்த திருச்செந்தூர்ல கடல் அலைக்கு நிகராக மக்கள் கூட்டம் வருதுன்னா நான் அவங்களுக்கு நல்லது செய்யறதால தான்றதை நீ புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையிலையும் இப்போது உனக்கு இருக்கும் குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் தடைகளையும் தாண்டி உனக்கான நல்ல மாற்றத்தை நான் உருவாக்க போறேன். நீ ஜெயிக்கிறதுக்கான விஷயங்களை நான் உனக்கு சிறப்பாக செஞ்சு தருவேன். கண்டிப்பாக நீ உன் வாழ்வில் வெற்றி பெறுவாய். நீ ஜெயிக்கிறதுக்கும் உனக்கு நல்லது நடப்பதற்கும் இந்த murugan துணையாக இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்படாத.
உனக்கு அதிகப்படியான துணிச்சலை கொடுத்து உன் வாழ்க்கையில வெற்றியை வரவழைப்பேன். நீ செய்யும் செயல்கள் எப்படி இருந்தாலும் அதற்கான வெற்றியை பரிபூரணமாக நான் உனக்கு கொடுத்துருவேன். உன் கெட்ட நேரம் எல்லாமே முடிஞ்சு போய் என் அருளால உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து போய் இப்போது உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. வாழ்க்கையில எப்போதும் நீ நினைச்சதெல்லாம் சரியாவே நடந்துராது. சில விஷயங்கள் நீ நினைச்சு நடக்காத போது அதற்காக ஏமாற்றம் அடைஞ்சிட்டோம்னு நினைக்காத. நிதானமா பொறுமையா யோசிச்சினா நீ எதிர்பார்த்தது தவறு என்பது உனக்கு புரிய வரும். உனக்கு கிடைப்பது வெற்றியாக இருந்தாலும் தோல்வியாக இருந்தாலும் அதை தாண்டி உன்னால வாழ முடியும், ஜெயிக்க முடியும்னு உறுதியாக நம்பு. எல்லாவற்றையும் பெற்று நீ ஜெயிப்பதற்கு இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே. யாரையோ ரசிச்சு யார் யாரையோ நேசிச்சு கடைசியில யார் கூடவோ வாழ வேண்டிய வாழ்க்கையை தானே இங்க உள்ள மனிதர்கள் பல பேர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்ல முடியாதுனாலும் என் அன்பு பிள்ளைகள் என்கிட்ட வந்து எதுவும் சொல்றதுக்கு நான் எந்த தடையையும் வைக்கவில்லை. உன் வாழ்க்கையில உனக்கு உயர்வானதையும் உனக்கு சிறப்பானதையும் உன் அப்பன் murugan நடத்தி கொடுக்கிறேன். உன் வாழ்க்கையில விலை மதிப்பில்லாத பாடங்களையும் அழியாத அனுபவங்களையும் கற்றுத்தருவது பள்ளிக்கூடமோ கல்லூரிகளோ இல்லை. உன் வாழ்க்கைங்கிற பாடமே உனக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கும். கையில காசு இல்லாம வாழ்க்கையில அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம நடு தெருவில் நிற்கக்கூடிய சூழ்நிலை எல்லாருக்கும் ஒரு தடவை வந்து போகத்தான் செய்யும். அதே போல பசியோட இருந்தும் சாப்பிட கைகளில் எதுவும் இல்லாத சூழ்நிலையும் எல்லாருக்கும் வந்து போகும். கையில எவ்வளவு காசு இருந்தா மட்டும் சாப்பாடு கிடைச்சிருமா என்ன? எல்லாரும் பசியோடு சாப்பிட முடியாத சூழ்நிலையில சில காலங்கள் வாழ வேண்டியதாக இருக்கத்தான் செய்யும். நொறுங்கி போயிருக்கிற உன் இதயத்துக்கு வலிமையையும் தெம்பையும் நான் கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கிறேன். வெளியே புன்னகையோடும் உள்ளே உடைந்து சிதறும் இதயத்தோடும் வாழும் என் செல்லப்பிள்ளையான உன்னை நான் இப்படியே விட்டு வைக்க மாட்டேன். கூடிய சீக்கிரம் அனைத்தையுமே உனக்காக சரி செஞ்சு உன்னை சந்தோஷமாய் வாழ வைப்பேன். உன் வாழ்வில் இருக்கும் வலிகளையும் வேதனைகளையும் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி தரப்போறேன். ஆசை எந்த அளவுக்கு உனக்குள்ள இருக்கோ அந்த அளவுக்கு அதற்கான முயற்சிகளையும் செய்யணுன்றதை புரிஞ்சுக்கோ. உன்னுடைய ஆசைகளையும் எதிர்பார்ப்புகளையும் உன்னுடைய உணர்வுகளையும் விருப்பத்தையும் நன்கு புரிந்திருக்கிற உன் அப்பன் murugan கண்டிப்பா உனக்கான அனைத்தையும் நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேர்ப்பேன். இப்போது என் கண் உன் கண்களில் பட்டதின் மூலமாக அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில அள்ளிக்கிட்டு வந்து சேரப்போகுது.
நீ எதை தொட்டாலும் அது நிச்சயம் உனக்கு வெற்றியாகவே முடிய போகுது. உன் எண்ணங்கள் எப்போதும் உயர்வாக இருக்கும்படி, உயர்ந்த நோக்கத்தோடு இருக்கும்படி பார்த்துக்கோ. உன்னுடைய உயர்ந்த நோக்கமே உனக்கான செயல்களை வெற்றிகரமாக ஆக்கித்தரும். நீ செய்கிற எல்லா செயல்களையும் உனக்கு வெற்றியாக ஆக்கித்தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அது நல்லதுக்கே நீ நினச்சிக்கும் போது அந்த நல்ல விஷயமே உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி மாற்றிவிடும் என் செல்வமே. இப்போது நீயே ஆச்சரியப்பட்டு மகிழ்ச்சி அடையும்படி இந்த murugan உனக்கான நல்லதை செய்ய போறேன். உன் கெட்ட நேரம் எல்லாமே முடிஞ்சு போய் என் அருளால உனக்கான நல்ல நேரம் ஆரம்பமாக போகுது. உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதையும் நானே நடத்தி தரப்போறேன். நீயே நம்ப முடியாத அளவுக்கு பேரதிசயம் உன் வாழ்வில் நடக்கப் போகுது என் செல்வமே. கூடிய சீக்கிரம் உனக்கு நிலையான வருமானம் வரும்படி ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு உன் வீட்டுக்கதவை தட்டும்படி செய்ய போறேன். நான் உனக்கு கொடுப்பதையெல்லாம் பயன்படுத்தி உன் வாழ்க்கையில முன்னேறு. எதற்காகவும் தயங்காதே. என் ஆசீர்வாதம் என்றும் என்றென்றும் உனக்கு துணையாக இருக்கும். உன் மனசு சுத்தமா வச்சிருக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உனக்காகவே, தூய்மையான இதயத்தை கொண்ட என் செல்ல பிள்ளையான உனக்காகவே நான் உன் கூட இருந்து உனக்கான நல்லதை செய்ய வந்திருக்கேன். நீ என்னை தேடலைனாலும் நான் எப்போதும் உன்னை தேடி வந்துக்கிட்டு தானே இருக்கேன். அவ்வப்போது என் முகத்தை உன் கண்களில் காட்டி உன்னை ஆசீர்வதித்து கொண்டு தானே இருக்கிறேன். நீ எந்த அளவுக்கு என் மேல நம்பிக்கையோட இருக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை வளம் பெறும். உனக்கான நல்ல விஷயங்களும் நடக்கும். இப்போதும் அப்படிதான். என் கண்களை உன் கண்களில் காட்டிய நானே உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றி உன் மனசு குளிரும்படியாகவும் மகிழும்படியாகவும் நல்ல விஷயங்களை செய்ய போறேன். இனிமே உனக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. உன் வாழ்க்கையில அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் தரப்போறேன். உன்னுடைய தற்போதைய நிலைமை மாறி மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும். எல்லா விஷயங்களும் நல்லபடியாய் நடக்கும்படி இந்த murugan செய்வேனேன் செல்வமே. இத்தனை நாட்களாக நீ அனுபவிச்சுக்கிட்டு இருந்த பிரச்சனைகள் அனைத்தையும் உனக்காக நான் தீர்த்து வைக்கிறேன். உன்னுடைய எல்லா துன்பங்களுக்கும் இன்றைய கடைசி நாளாக இருக்க போது. கூடிய சீக்கிரம் மகிழ்ச்சியான நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடந்து நற்செய்திகளும் உன்னை நோக்கி வந்து சேரும். கஷ்டம் வரும்போதெல்லாம் இந்த முருகனை நீ மனசார நினைச்சினா உன் வாழ்க்கையில கஷ்டமே இருந்த தடம் இல்லாமல் போகச் செய்வேன். உனக்கு தேவையான அனைத்தையும் செஞ்சு கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே என் செல்வமே. இனிமே உன் வாழ்க்கையில ஒவ்வொன்றாக உனக்கான நல்லது நிச்சயமாக நடக்கத் தொடங்கும்.